டியூபுரா போலீஸ் ஸ்டேஷன்ல 3 போலீஸ் ஆபீசர்ஸ் கரண், ஆலியா அப்புறம் மோஹித் அவங்களோட ஸ்டேஷன்ல உட்கார்ந்திருந்தாங்க. அப்புறம் அன்னைக்கு டிவியில நியூஸ் சேனல்ல ரிப்போர்ட்டர் ரிம்புரால நடந்த சம்பவத்தை பத்தி ரிப்போர்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ரிம்புராவில் நடக்கும் கொலைகள், இது இந்த வருஷத்துல 40வது கொலை. அப்படி யாராவது ரிம்புரால இருக்கிற பங்களாவுக்கு, அது சரியா காட்டுக்கு நடுவுல இருக்கு, அங்க போனாங்கன்னா அவங்களுடைய டெட் பாடி துப்பாக்கி சூட்டால தொலைக்கப்பட்டு கிடைக்குது. அதோட அடிப்படையில கிராமத்து ஜனங்க அதுக்கு ஹிட்மேன் என்ற பேரை கொடுத்திருக்காங்க. சிலர் சொல்றாங்க அது ஒரு ஏஜென்ட் பேய், அப்புறம் பலர் சொல்றாங்க அது ஒரு குற்றவாளின்னு.
இது 40வது கொலை. ஏதோ ஒரு பைத்தியக்காரன் அங்கே இருக்கிற மக்கள் எல்லாரையும் பிஸ்டலால் ஷூட் பண்ணுறான். அப்புறம் அவங்களோட பாடியை நடு ரோட்டில் விட்டுட்டு போயிடுறான்.
போகட்டும் விடுங்க, அந்த இலாக்கா நம்ம ஜூரிஸ்டிக்ஷன்ல வர்றதில்ல.
ஆனால் அங்கே இருக்கிற போலீஸ் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? ரிம்புராவை பற்றி தெரியல சார். ஆனால் தீம்புரால எப்பவும் அமைதியாக தான் இருக்காங்க.
அந்த அளவுக்கு நாம உழைக்கிறோம்னு சொல்லுங்க. கரண் ரொம்ப கவனமா ரிம்புராவை பத்தி யோசிக்க ஆரம்பிச்சாரு. அப்புறம் ஆலியா கரண் கிட்ட என்ன சொன்னான்னா, இவ்ளோ கவனமா நீங்க என்ன யோசிக்கிறீங்க?
இந்த தூப்புராவுக்கு போயிட்டு நாம் அந்த கொலைகாரனை பிடிச்சோன்னா?
ஹலோ, உங்க மூளை என்ன கெட்டு போச்சா? என்ன பேசுறீங்க நீங்க? அங்கத்திய ஜூரிஸ்டிக்ஷன் நம்மளோட அண்டர்ல வரவே இல்ல.
அதனால என்ன இப்போ சமஜ், நாம் அங்கே போய் அந்த கொலைகாரனை பிடிக்கலாம். நீயே யோசிச்சு பாரு, அப்படி பண்ணால் நமக்கு எவ்வளோ பெருமை கிடைக்கும். சரி போலாமா? சரி வா, நாம் அந்த பங்களாவுக்கு போகலாம்.
நீங்க ரெண்டு பேரும் இருக்கீங்களே, சரி வாங்க. என்னால இதுக்கு மேல என்ன சொல்ல முடியும்? கரண், ஆலியா அப்புறம் மோஹித் 3 பேரும் அந்த ஹிட்மேனை பிடிக்கிறதுக்காக தூப்புரா காட்டுக்குள்ள வந்தாங்க. என்னப்பா இது, இங்க ரொம்பவே இருட்டா இருக்கு. காலையில கூட நம்ம வந்திருக்கலாம். ஆனா உங்க ரெண்டு பேருக்கும் பயங்கர எக்ஸைட்மெண்ட்.
ஏன் இப்படி உளறிட்டே இருக்க? அமைதியா வா.
நான் ஒன்னும் இங்க நக்கல் பண்ணல, எனக்கு நிஜமாவே ரொம்ப பயமா இருக்கு. அவங்க அந்த பங்களாவை நோக்கி போய்கிட்டு தான் இருந்தாங்க. அப்பதான் அவங்க ஒரு மரத்துக்கு அடியில ஒரு தாந்திரிகை உட்கார்ந்துட்டு இருக்கத அவங்க கவனிச்சாங்க. நீங்களா? இந்த இருட்டுல நீங்க எல்லாம் எதுக்கு இங்க வந்தீங்க?
நாங்கள் போலீஸ் இன்ஸ்பெக்டர்ஸ். இந்த தீவுபுராவில் நடக்கிற பிரச்சனையை சரி பண்ணுறதுக்காக தான் நாங்கள் வந்திருக்கோம். அந்த கொலைகாரனை பிடிக்கணும்.
மனுஷனை தான் உங்களால பிடிக்க முடியும், பேய பிடிக்க முடியாது.
ஓ, அப்படின்னா அது ஒரு பேய்ன்ற விஷயத்த மக்கள்கிட்ட சொல்கிறது நீங்கள் தானா? உங்களுக்கு ஒன்று தெரியுமா? உங்களால் தான் எந்த ஒரு போலீஸ்காரனும் இந்த இடத்துக்கு வரமாட்டேங்கிறான்.
நான் சொல்றது உண்மைதான். அவன் ஒரு பேய். பேயி. பேயா?
நீ பயப்படாம இரு. மக்கள் ஏதேதோ வளர்ற விஷயத்த நீயும் நம்பிட்டு இருக்கியா என்ன?
போப்பா போ, அந்த பங்களாக்குள்ள போய் பாரு. அப்புறம் அபசகுணமா பேசுறது யாருன்னு உங்களுக்கே தெரியும்.
சரி தாந்திரிகரே, சரி, நாங்கள் முதல்ல அவனை பிடிச்சி அதுக்கப்புறமா உங்ககிட்ட வரோம்.
அவங்க முன்னேறி நடந்து போனாங்க. அப்புறம் தியூபுராவோட பங்களா எதிர்க்க இருந்தது. ஓ, இதுதான் அந்த பங்களாவா? இந்த இடத்துக்கு மக்கள் வராங்க. மறுநாள் அவங்களோட டெட் பாடி துப்பாக்கி குண்டால தொலைக்கப்பட்டு ரோட்ல கிடைக்குதா?
எல்லாரும் அவங்களோட துப்பாக்கியை ரீலோட் பண்ணிக்கோங்க. உள்ள என்ன நடக்கும்னு நமக்கு தெரியாது.
அவங்க 3 பேரும் உள்ள போனாங்க.
உள்ள நுழைஞ்சதுமே ஆலியாவுக்கு பயம் எடுத்துக்கிச்சு. ஆனா கரண் அப்புறம் மோஹித்னால அவ உள்ள வந்துட்டா. இங்க எங்கேயுமே லைட்ஸ் கிடையாதா?
இல்லை, தீவ்புராவோட இந்த ஏரியாவில் எங்கேயும் கரண்ட் சப்ளை கிடையாது. வாங்க, நம்ம மேலே போய் பார்க்கலாம். எல்லாரும் உங்கள் கன்னை உங்கள் கையிலேயே வச்சுக்கோங்க.
அவங்க 3 பேரும் மெல்ல மெல்ல மேலே இருக்கிற அறைக்கு போக ஆரம்பிச்சாங்க. அவங்க அங்க விசித்திரமான மூடப்பட்ட ஒரு அறைய பார்த்தாங்க. அந்த அறையோட கதவுல பயங்கரமான உருவங்கள் எஞ்சியிருந்தது.
இது என்ன அடையாளம்? எனக்கு என்ன தோணுதுன்னா இதுக்கு பின்னாடி தான் அவன் மறைஞ்சிருப்பான்னு நினைக்கிறேன்.
அவங்க உள்ள போறதுக்காக முன்னேறி போகும்போது அந்த அறைக்குள்ள இருந்து ஏதோ குரல் வந்தது.
உங்களுக்கு என்ன வேணும்? எதுக்கு இங்கே வந்திருக்கீங்க? ஹிட்மேன், வெளியே வா. நாங்கள் போலீஸ், உன்னை பிடிக்க தான் நாங்கள் வந்திருக்கோம். <laughs> என்ன பிடிக்க வந்திருக்கீங்களா? உங்களுக்கு தெரியாதா? மனுஷங்களை தான் பிடிக்க முடியும், சைத்தானை பிடிக்க முடியாது. <laughs>
அந்த கதவு தானாவே மெல்ல மெல்ல திறந்தது.
வாங்க, உள்ள வாங்க, வந்து என்ன பிடிங்க. வாங்க.
இது ஏதாவது அவனுடைய தந்திரமா இருக்கலாம்.
நமக்கு என்ன, அது எப்படி வேணா இருக்கட்டும். வா கரண், நாம போகலாம்.
அவங்க 3 பேரும் உள்ள போனதும் அவங்க பார்த்தாங்க, அங்க ஒரு ஆளு டேபிளுக்கு பின்னாடி உக்காந்துருந்தான். அவனுடைய டேபிளுக்கு மேல 2 துப்பாக்கிகள் இருந்தது. அவனுடைய முகம் ரொம்ப பயங்கரமா இருந்தது. 3 பேரும் அவங்க துப்பாக்கிகளால அவன் மேல குறி வச்சாங்க.
கையை மேல தூக்கு. <laughs> உன் கையை மேலே தூக்குன்னு சொன்னேன்.
இவன் ஒன்னும் மனுஷன் கிடையாது. எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
ரிலாக்ஸ், இதெல்லாம் வெறும் மாஸ்க் தான். உடனே உன்னோட மாஸ்கை கலட்டு ஹிட்மேன். <laughs> உங்களை மாதிரி ஆளுங்க கூட விளையாடுறது சந்தோஷமா இருக்கும்.
ஹிட்மேன் தன்னுடைய துப்பாக்கியை எடுத்தான். அவன் தன்னுடைய துப்பாக்கியை எடுத்த உடனே கரண், ஆலியா, மோஹித் 3 பேரும் அவனை ஷூட் பண்ண ஆரம்பிச்சாங்க. அப்புறம் அவன் அதே இடத்துல கீழே விழுந்தான்.
உன் கையை மேலே தூக்குன்னு சொன்னல.
வாங்க இங்கிருந்து போயிடலாம். நாளைக்கு காலையில தேவ்புரா போலீஸ் ஸ்டேஷன்ல இங்க நடந்தது எல்லாத்தையும் நாம அங்க சொல்லுவோம்.
ரிலாக்ஸ் ஆலியா, அவன் இறந்துட்டான்.
அவங்க அங்கேருந்து போறதுக்காக பின்னாடி திரும்பினாங்க. மறுபடியும் அவங்களுக்கு ஹிட்மேனோட குரல் கேட்டுச்சு.
<laughs>
அவங்க 3 பேரும் பின்னாடி திரும்பினாங்க. அப்புறம் பார்த்தாங்க, அந்த ஹிட்மேன் தன்னுடைய இடத்துல நின்னுட்டு இருந்தான். அவன் மேல பட்ட துப்பாக்கி சூடுகள் தானாவே காணாம போச்சு. இவன் எப்படி உயிரோட ஆனா?
இவன் நிஜமா பூதம்தான். ஃப்ரெண்ட்ஸ், ஓடுங்க.
அவங்க அங்கேருந்து ஓடுறதுக்கு முயற்சி பண்ணாங்க. ஹிட்மேன் மோஹித்த ஷூட் பண்ணிட்டான்.
மோஹித்!
ஆலியா, நம்ம ஓடி போகலைன்னா நாமளும் இறந்துருவோம்.
கரனும் ஆலியாவும் அந்த இடத்த விட்டு ஓடினாங்க. அப்புறம் ஹிட்மேன் அவங்க ஓடுறத பார்த்துட்டு என்ன சொன்னான்னா,
<laughs> என்னாச்சு? என்னை பிடிக்க தானே வந்தீங்க, ஏன் பிடிக்க முடியலையா? <laughs>
கரனும் ஆலியாவும் கீழே இறங்கினாங்க. அப்புறம் பார்த்தாங்க, கதவு மூடி இருந்தது. ஆலியா அந்த கதவை திறக்கறதுக்கு முயற்சி பண்ணா. கரண், இந்த கதவை திறக்கவே முடியல.
இல்ல இல்ல, நாம மாட்டிக்கிட்டோம் ஆலியா. இந்த ஹிட்மேன் நிஜமா ஒரு பூதம்தான்.
நான் உங்ககிட்ட சொன்னேன், இங்க வந்திருக்கவே கூடாது. பாருங்க, இப்ப நம்ம மோஹித்தையும் இழந்துட்டோம். அவங்க இப்படி பேசிட்டு இருக்கும்போது அவங்களுக்கு முன்னாடி அந்த தாந்திரிகை வந்தா. அப்புறம் அவங்க கிட்ட சொன்னாங்க, நான் உங்ககிட்ட சொன்னேன் இங்க வராதீங்கன்னு. அவ்வளோ சொல்லியும் நீங்க என் பேச்சை கேட்கவே இல்லை. நான் உங்களை பின் தொடர்ந்துகிட்டே இந்த இடம் வரைக்கும் வந்துட்டேன். இங்க எத்தனை பேர் வந்து சாகிறத நான் பார்த்திருக்கேன் தெரியுமா?
தாந்திரிகரே, எங்களுக்கு உதவி பண்ணுங்க. அந்த ஹிட்மேன் எங்களோட நண்பனை கொன்னுடுச்சு.
எனக்கு தெரியும், துப்பாக்கி சூடு என் காதுலையும் கேட்டுச்சு. தாந்திரிகா அம்மா, இப்ப நீங்களே சொல்லுங்க, நாங்க என்ன பண்றது? ஏன்னா அவன் ஒரு ஆவி. அவனை கொல்றதுக்கு நாம தந்திர மந்திரங்களை பயன்படுத்தணும். தாந்திரிகை தன்னுடைய பையில இருந்து ஒரு கத்தியை எடுத்தாங்க. அத கரண் கிட்ட கொடுத்தாங்க. இந்த கரண், எப்ப வாய்ப்பு கிடைக்குதோ இந்த கத்தியால அந்த ஹிட்மேனை தாக்கு. இந்த கத்தி மனிதர்களோட சாம்பலால உருவாக்கப்பட்டது. அந்த தாந்திரிகை பேசிட்டு இருக்கும்போது அந்த ஹிட்மேன் தாந்திரிகை மேல துப்பாக்கியால ஷூட் பண்ணான். அப்புறம் அதே இடத்துல அவங்க இறந்துட்டாங்க.
<laughs> என்ன கொல்றதுக்கு சதி நடக்குதா?
கரண் அப்புறம் ஆலியா அவனுடைய குரலை கேட்டுட்டு கீழே இருக்கிற அறையில போய் மறைஞ்சுக்கிட்டாங்க.
நீங்க என்ன நினைச்சீங்க? நீங்க அந்த கத்தியால என்ன கொல்ல போறீங்களா? நான் உங்களை கொல்ல விட்டுருவேனா? ஓஹோ, நீங்க எவ்வளோ அப்பாவியா இருக்கீங்க.
ஹிட்மேன் அவங்க இருக்கிற அறையோட கதவை திறந்தான். அவன் அந்த அறையோட கதவை திறந்த உடனே ஆலியா அவனை கத்தியால குத்துறதுக்கு போனான். ஆனா அதுக்குள்ள அவன் அவளோட கைய பிடிச்சிட்டான். அப்புறம் அவனுடைய துப்பாக்கினால ஆலியாவோட தலையில ஷூட் பண்ணான்.
நீ பண்ணது சரி கிடையாது. நீ என்னோட ரெண்டு நண்பர்களையும் கொன்னுட்ட.
ஹிட்மேன் அந்த கத்திய கையில எடுத்தான். அப்புறம் அந்த கத்திய உடைச்சிட்டான். கரண் தன்னோட துப்பாக்கியால அவனை ஷூட் பண்ணான். ஆனா அவனுக்கு எதுவுமே ஆகல.
உனக்கு இன்னும் புரியலையா? உன்னோட துப்பாக்கியால என்னை எதுவும் பண்ண முடியாது.
ஹிட்மேன் அவருடைய கழுத்தை பிடிச்சு அவரை தூக்கினான்.
<laughs> உன்னோட மரணம் ஏன் கையில எழுதப்பட்டிருக்கு.
ஹிட்மேன் கரனோட கழுத்தை நெருக்கிக்கிட்டு இருந்தான். கரண் தனக்கு பின்னாடி மறைச்சு வச்சிருந்த கத்திய கையில எடுத்தான். அப்புறம் ஹிட்மேனோட கழுத்துல குத்தினாரு.
நீ எந்த கத்தியை உடைச்சியோ அது சாதாரண கத்தி. இதுதான் உண்மையான கத்தி, மனுஷங்களோட சாம்பலால உருவாக்கப்பட்டது.
ஹிட்மேன் துடிச்சு துடிச்சு அதே இடத்துல கீழே விழுந்தான். அப்புறம் அவன் மறைஞ்சிட்டான். மறுநாள் கரண் போய் அங்க நடந்த விஷயங்களை தியூபுரா போலீஸ் ஸ்டேஷன்ல சொன்னாரு. அப்புறம் தன்னுடைய நண்பர்களுக்கு இறுதி சடங்கை அவர் பண்ணாரு.